ஹலோ நேயர்களே, இன்றைக்கி நான் உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் நாம் பார்க்க போகிறது 1 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தாங்க இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் உங்களுக்கு முழுசாக வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த நிலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்துருவோங்க. இந்த நிலம் ஈரோடு மாவட்டத்தில் கவுந்தப்பாடியிலிருந்து சிறுவலூர் போகிற வழியில் குஞ்சரமடை பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவில் வடக்கு பார்த்த 1 ஏக்கர் நிலம்ங்க. இது ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா 125 அடி ரோடு பேஸ் இருக்குங்க. இந்த நிலம்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, இல்லை இயற்கை விவசாயம் பண்ணுறதுக்கு, இல்லை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அருமையான விவசாய நிலங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இடத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 80,000 ரூபா சொல்கிறாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 80 லட்ச ரூபா வருங்க. உங்களுக்கு இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.